கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் பெண்ணுக்கு எது சுதந்திரம் முதல்ல நான் சுதந்திரத்தில் இன்னொரு ஆள்கிட்ட கிட்ட கேட்டாவே நான் அடிமையாகிறேன்னு அர்த்தம் என் சுதந்திரத்தை யார் எடுக்கக்கூடாது நான் எந்த நான் சென்ஸ்கிட்டையும் போயின்னா பண்ணக்கூடாது கேட்கக்கூடாது இது பெண்ணுக்கு இல்லை ஆணுக்கு இல்லை எல்லாருக்குமே சொல்கிறேன் இது இவருக்கு அவருக்கெல்லாம் கிடையாது ஆணுக்கு பெண்ணுக்கு குழந்தைக்கு குழந்தைக்கு எது சுதந்திரம் ஆணுக்கு எது சுதந்திரம் அப்பாவுக்கு எது சுதந்திரம் அம்மாவுக்கு அப்படிலாம் கிடையாது சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் நான் என் சுய விருப்பத்தில் வரையறுத்து கொண்டு வாழ்வது நல்லா புரிஞ்சு வச்சு நான் என்ன நான் ஒழுக்கத்தை நான் உருவாக்கிக்கணும் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துக்கலாம் ஆறு மணிக்கு ஏந்துக்கலாம் எட்டு மணிக்கு ஏந்துக்கலாம் பத்து மணி யார் இஷ்டம் நான் ஒரு சுதந்திரமானவன்னா ஒழுக்க வரையறையை நான் பண்ணோம் அவன் தான் சுதந்திரமானவன் சுதந்திரமானவனா யார் எனக்கு வேறு யாரும் ஒழுக்க மறைமுறை இது நான் என்ன பண்ணா நான் கல்லை கும்பிடுவா மண்ணை கும்பிடுவா முருகரை கும்பிடுவா இல்லை விநாயகரை கும்பிடுவா எதனால் எனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது காளியை கும்பிடுவா இல்லை மாரியாத்தாவை கும்பிடுவா சையாத்தம் கும்பிடுவா செய்ய கும்பிடுவா நிறைய சாமி வெரைட்டி சாப்பிட்டா சாமி செய்கிறது வராகி பண்ணி கும்பிடுவா மச்சை உதாரம் மீனை கும்பிடுவா இது மாதிரிலாம் என்ன பண்ணிக்கலாம் நான் யார் விருப்பத்தில் அப்போ பெண்ணுக்கு ஆணுக்கெல்லாம் கிடையாது சுதந்திரம் என்றால் நான் என் சுய விருப்பத்தில் வாழ்வது இது யார்னா தடையாக இருந்தால் அப்போ அவங்க சுதந்திரம் இல்லை அடிமைப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம் அப்போ யார் என்னை அடிமைப்படுத்துகிறது தான் கேட்கணுமே தவிர என்னான்னு கேட்கக்கூடாது எது எனக்கு சுதந்திரன்னு கேட்கவே கூடாது நல்லா கேட்டு பாருங்கள் நீங்கள் தூங்கும்போது கனவு காணும்போது இல்லை கற்பனை பண்ணும்போதெல்லாம் எப்படி தாங்குறீங்க சுதந்திரமாக தாங்குறீங்க எப்போ சுதந்திரமா இல்லை கதவை திறந்த உடனே சுதந்திரமாக இருக்க முடியாது நீங்கள் வீட்டு கதவு கதவுக்குது இல்லை அதை திறந்தவொன்னே என்ன பண்ண முடியாது சுதந்திரமாக இருக்க முடியாது உங்கள் ஜன்னல் கதவு திறக்கிறதுக்கு கூட நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது பகுதி வீட்டுக்கார எட்டி பார்த்துருந்தேன்னா டாய்லெட்டுக்குள்ளே நீங்கள் சுதந்திரமாக இருந்தீங்க ஆனால் என்ன சொல்கிறீங்கன்னா அங்கே தான் அடிமையாக இருந்தீங்க ஆனால் வெளியே வந்தால் தான் நீங்கள் என்ன ஆகுறிங்க அடிமையாகிறீங்க நான் இதை உணர்த்துறதுக்குன்னே ஓத்தாங்கம்மான்னு பேசிக்கிறேன் பார் சுதந்திரம்னா என்ன அப்படி கேட்டால் எனக்கு பேச்சு சுதந்திரங்கிறது நான் என்ன பண்ணுவேன் ஆனால் ஓத்தங்கம்மான்னு பேசக்கூடாதுன்னே சொல்கிறாங்க ஆனால் நான் பேசி என்ன பண்ணுறது பீ போட்டு என்ன பண்ணால் சுதந்திரமாக பேசுகிறேன் என்னை கட்டுப்படுத்தது நீங்கள் தான் அசிமா பேசாதீங்க குடும்பத்தோடு பேசுகிறோம் பார்க்காதீங்க அப்போ என்ன என்ன பண்ணுறீங்க நீங்கள் அடிமையாக்க பார்க்குறீங்களே தவிர நீங்கள் சுதந்திரமா வாழவே இல்லை ஒரு சுதந்திரமா வாழ்கிறோன்னு விட மாட்டேன்றீங்க நீங்களும் சுதந்திரமா இல்லை யாரனா சுதந்திரமாக இருந்தாலும் என்னுடைய ஒழுக்கத்தில் நான் நிற்கிறேன் இது என்ன பிரச்சனை இருக்குது பாட்டு எது வச்சுடான் ஃபக் யூ ஆல் ஃபக் மீ ஃபக்த் எதுவும் ட்ரம்மர் எல்லாமே ஒரு பாட்டு ஒன்று எனக்கு அமுச்சு விட்டு அப்படி ஒரு ஆள் எல்லாமே சொல்கிறான் இதை எப்படி நீங்கள் பாட்டு கேட்குறீங்க ஒத்துக்கிறீங்க ஐ வாண்ட் டு யூ ஃபாக்யூ ஃபாக்யூ அவனுக்கு ஆசை சொல்கிறான் அவன் சுதந்திரமாக அவன் பேசுகிறான் போனோன்னா போ என்ன பண்ணாத வானன்ட்டு இக்னோர் பண்ணிட்டு என்ன பண்ணிடுணா போயிடணும் அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம் ஆணுக்கு சுதந்திரம் தனித்தனியானெலாம் இல்லை நான் என் ஃபோட்டோவை டிபியில் வச்சுக்க மாட்டேன்றேன் டிபி எது குத்து வச்சுக்குது வாட்ஸ்அப்பில் என் ஃபோட்டோ வைக்கிறது தனியாக வைக்க மாட்டேன்றேன் பெண் ஃபோட்டோ வச்சாக்கா பார்த்தவங்களாம் பார்த்து அதை மாஃபிங் பண்ணுறேன் உலகத்தில் இல்லாத போவலும் மூஞ்சி உங்க மூஞ்சி இருதான் என்ன சும்மா நச்சினி எவ்வளோ கலர் கலராக அழகழகாக பொண்ணுங்க இருக்கிறாங்க உன்னை விட ஒரு பொண்ணு இருந்தது நான் குடும்ப பொண்ணுன்ற அப்போ அவங்க நான் குடும்பம் இல்லாமல் வந்தாங்க பொண்ணு அவனு ஆகாது இந்த குஷ்டாங்க அவங்களும் யார் தான் என்ன பிரச்சனை உனக்கு உன் மூஞ்சு காட்டுறது உனக்கே அசிமா நினைக்கிறேன் அதில் என்ன சொல்கிறேன் நீ சொமாண்ணா எனக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னு போய் சொல்கிற வாழை வெட்டிங்களுக்கு ஒரு பதில் இருக்குது என்ன என்ன சுதந்திரம் கொடுக்கலன்ட்டு இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு எதனால் ஏற்பட்டுச்சு சிந்தனை இல்லாத சுதந்திரம் இல்லாத மனிதர்களால் தான் ஆச்சு சுதந்திரமாக அந்த அண்ணாக்கு இது பண்ணுவாங்களா எந்த பாண்டு எந்த பேண்டை எந்த நமக்கு என்ன வந்தது நம்ம என்ன பண்ணிட்டு போனா எந்த சாணி நைக்கிய பற்றி உனக்கு என்ன ஆக்கிற ஏன் ஒன்றா ஒருத்தன் எந்த வீடியோவில் வந்து பேசி சைவம் சரி ஏன் அப்படி உள்ள உருகி அழுத ஏன் சாப்பாடு ஏன் உணவு ஏன் பள்ளி ஏன் வாயி ஏன் நாக்கு ஏன் சாம்பாத்தியம் நான் போய் என்ன பண்ணுறேன் சம்பாதிச்சு நான் சாப்பிடுறேன் நீ யார் சொல்கிறதுக்கு நான் வேலை செய்கிறது எலிபெண்ட் கேண்ட்டில் அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம் ஆணுக்கு சுதந்திரம்லாம் இல்லை என்ன நாகரிகம் கருதி மற்றவங்க என்ன தப்பாக நினச்ச ஒரு துணியை போட்டுக்கிறோம் அதில் கூட ஸ்டேலாக தானே போட்டுக்கிறேன் பனியன் தேர்ற மாதிரி தானே சட்டை போடுற புடவை எது கட்டின பின்னாடி எடுப்பா தெற மாதிரி தானே சொமா சுற்றின்னு வந்துக்கிறேன் ஏன் அங்கே வர இதெல்லாம் கோழி வர சொர்வுரை ஒரு சொர்வு எதுக்குன்ற ஏன் சுடிதார் போட்ட ஏன் ஸ்டைலாக இருக்கிற சுதந்திரத்தினால தான் என்ன பண்ணுற நீ இதெல்லாம் உனக்கு அதுக்குள்ளே சுதந்திரம் இருக்குது கதவு தகுந்த பேர் சுதந்திரத்தை எடுத்துக்கணும் வேறு வழி இல்லையா நான் இந்த நாட்டில் இந்த ஊரில் இந்த உலகத்தில் வாழ்கிறதுனால அங்கே சொல்கிற சட்டத்திட்டங்களோட என்ன பண்ணி ஆகணும் நான் ஒத்து அது என் வரையறதுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் எனக்கு இல்லைன்னா நான் கேட்க கூட கேட்கலாம் நாட்டை கேட்கலாம் எனக்கு இது மாதிரி சுதந்திரம் இல்லைங்க மாதிரிலாம் வாழ முடியல தனி மனிதன் வாழ்றதுக்கான சுதந்திரம் இருக்குது அடுத்தவனை தாக்குறதுக்கோ அசிங்கப்படுத்துறதுக்கோ பத்திரத்துக்கோ கேவலை சுதந்திரம் இல்லை பேச்சுரிமை இருக்குது ஆனால் அங்கே அடுத்த மனம் பாதிக்கக்கூடாதுன்ட்டு அவனவே வந்து பாதிச்சு யார் பிரச்சனை அதனால் பெண்ணுக்கு சுதந்திரம்லாம் பெண் ஒன்று சுதந்திரம் ஆண்கிட்ட கேட்கணுமா என்ன அப்பா கிட்டே கேட்கணுமா என்ன அம்மா கிட்ட கேட்கணுமா என்ன அண்ணங்கிட்ட கேட்கணுமா பெண்ணுக்கு யார் பெண்ணை முதல்ல யார் அடிமை அப்படி தான் கேட்கணும் கேள்வியை பெண்ணை யார் அடிமை ஆகுணா யார் அடி அடிமை ஆகுனா யார் அடிமையாகண்ணா என்ன உனக்கு பிரச்சனை நீ இருக்க வேண்டியது தானே நீ ஏன் வாழல பிரச்சனை யாருக்கிட்ட உன்கிட்ட தானே அவன் கே குடும்பம் வேணும் புருஷன் வேணும் பொண்டாட்டி பொன்றாட்டி போது அவங்கள கூட நான் என்ன பண்ண வேண்டியது ஒரு ஒத்தி செய்வ கொள்ள வேண்டியதாக இருக்குது என் கணவன் விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது என் மனைவி விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது என் பிள்ளை விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது என் பிள்ளை என் விருப்பப்படி இருக்க வேண்டியதாக இருக்குது சமூகத்தோட சுற்றி இருக்கிற மனிதர்களோடு வாழும்போது அவங்க விருப்பப்படி ஒரு கம்பெனி போனால் அந்த கம்பெனி விருப்பப்படி நான் இருக்க வேண்டியது இதெல்லாம் சுதந்திரம் போல நான் தான் குத்து வச்சுக்கிறேன் நான் என் வரையிற்குள்ளே அது ஒத்து வரும்போதும் எனக்கு பரவாயில்லன்னும் போது தான் நான் என்ன பண்ணுறேன் அதை ஒத்துக்கிறேன் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யணும் முடியாதுன்ட்டு தானே பசுமை புரட்சி தொழிலாளர் புரட்சி எல்லாம் ஏற்பட்டுக்குது அப்போ பெண்கள் விடுதலை அடையணும் அப்படின்னா யார் அடிமைப்படுத்துனாங்கன்னு முதல்ல கேளுங்க யாரும் அடிமைப்படுத்தினாங்களான்னு கேட்குறேன் அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம் எது பெண்ணுக்கு இல்லை மனித மனிதனுக்கு தான் நான் ஒரு ஒழுக்கத்தை வரையறுக்காது தான் என் பிரச்சனையே நான் அந்த ஒழுக்கத்தை வரையறது நின்று யார் என்ன பண்ண முடியும் நான் இப்படி தான் இருப்பேங்க இப்படி தான் அப்படின்னு யார் வாழணும் அவங்க தானே வாழணும் அப்போ நான் ஒரு ஆணை கூடவோ ஒரு பெண்ணை கூடவோ இன்னொரு ஆளை கூடவோ நான் உறவாடும் போது அவங்க எதிர்பார்த்தபடி நான் என்ன ஆக வேண்டியதாக இருக்குது மாற வேண்டியதாக மாறுறதுக்கும் சுதந்திரம் இருந்தால் தானே மாற முடியுது சுதந்திரம்னா நான் மாற முடியுமா உன்னை யார் கட்டுப்பத்துனா கடவுள் ஒன்றை கட்டுப்படுத்தவே இல்லை வாழும் வரையும் நீ என்ன பண்ணிட்டு போகலாம் கொண்டாட்டமாக வந்துட்டு போகலாம் ஏன் இல்லை சமூகத்தில் போய் ஊடாடும் போது நீ என்ன பண்ணுகிறேன்னா சமூக ஒழுக்கத்துக்கூட ஒத்து போகிற சமூகத்தோட ஒழுக்கத்துக்கூட ஒத்து போகாமல் முரண்பட்டு போய் என்னை அடிமைப்படுத்துறாங்கன்னு நீ நினைக்கிறேன் அடிமையாக நினைக்கிற புரிஞ்சுக்கோ என்ன கணவன் எதிர்பார்க்குறாரு என்ன மனைவி எதிர்பார்க்குறாங்கன்னு என்ன இல்லை அது ஒன்றும் அடிமை இல்லையே தாலி கட்டினு எனக்கு பொண்டாட்டியாருன்ற ஒருத்தன் தாலி கட்டிக்க மாட்டேன்னு நீ நினைக்கிற அப்போ பொண்டாட்டியா இருக்காது தானே விஷயம் ஒன்றும் பொண்டாட்டியார் இல்லை என்ன பண்ணேன் தாலி கட்டியாக எவ்வளோ பரவாயில்லைன்னு சொல்கிற ஆள் இருக்கலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் இல்லை பிற பிற வா வாழ்க்கை முறையில் வேறு எதனா ஒரு ஐடியா இருக்கலாம் நீ என்ன பண்ண எடுத்து போய் பேச நம்மளுடைய பேர் வாழ்கிறதுக்கு எதுக்கு தாலி தேவை இல்லை பேர் சேர்ந்து வாழணுன்னு நீ என்ன பண்ணு அந்த மாதிரி ஆளை கூட என்ன பண்ணிக்கா என்ன பிரச்சனை நீயா ஓடி போய் தாலி கட்டுனா போய் நீ அதெல்லாம் பண்ண விடணும் சண்டை போட்டால் அது எப்படி சுதந்திரமா அடிமையாக வரல அட்ஜஸ்ட்மெண்ட் ஏன் பண்ண நெவர் எவர் கிவ் அப் என்ன பண்ணக்கூடாது பொட்டு வச்சு தாலி வெட்டின்னு போய் குஞ்சு நின்று வந்து அவன் கூப்பிட்டா போக மாட்டானா என்ன அது அப்போ என்ன பண்ணாத நீ அடிமை ஆகிட்டு சுதந்திரத்தை கேட்காத பிரச்சனை எங்கே அடிமையான இடத்துல தான் அடிமையானையா ஒத்தி செய்விக் கொண்டியா ரெண்டு இருக்குது இல்லை கணவன் எனக்கு ரொம்ப மேன்மையானவன் அவன் சம்பாதிச்சு கொடுக்குறான் நான் வீட்டிலேருந்து என்ன பண்ணுறேன் அவனுக்கே அவனுக்கு தேவையான பணி உடைய செய்கிறான் சூப்பராக தானே இருக்குதே ஒத்து ஒத்துப்போனால் அடிமையாக இருக்குது அப்படி தானே கணவன் ரொம்ப கட்டுப்பத்துறேன் சொல்லி எடுத்து சொல்லி புரிய புரியாது என் பார்த்து உற்றுன்ற நான் ஒளிஞ்சி மாதிரி ஆட்டம் போட்டு அதுதான் களவு வாழ்க்கையை சொல்லிட்டு போய்க்குறேன் எனக்கு மனசுக்குள்ளே நீ என்ன பண்ண முடியும் யார் என்ன பண்ண முடியும் இப்போ என்னை வந்து இறக்குமதி மதங்களை பேசாதேன்னு சொல்லிட்டாங்க திட்டக்கூடாதுன்றாங்க டைம் டேபிள் மதம்னாவோ என்னாவோ இறக்குமதினு சொன்னாவோ யார் என்ன பண்ண முடியும் எந்த மதத்தை சொன்னேன் அப்போ சுதந்திரம் உனக்கு இருக்குது பயன்படுத்திக்க முடியும் நீ பயன்படுத்திக்கல என் தன் சுதந்திரத்தை பயன்படுத்திக்கல யார் மேலே பழிய போடுறா மாமியார் மேலேயோ அல்லது மா கணவன் மேலேயோ இல்லது குடும்பத்து மேலேயோ இல்லை அப்பா மேலேயோ இல்லை சமூகத்து மேலேயோ என்ன பண்ணுறா பழிய போடுறா அவ்வளோதானே சும்மனை என்ன பண்ணுங்கிறீங்க நீங்கள் யாரை ஏமாத்திங்கிறீங்க உங்கள் இயலாமையை சும்மனை என்ன சொல்கிறீங்க என்னை அடிமைப்படுத்துகிறாங்கன்றீங்க அது பேர் உங்கள் இயலாமை செருப்பு படத்துக்கு ஒக்கு இல்லாத என்ன பண்ணுறான் என்ன அவன் அடிமைப்படுத்தறான்ற செருப்பை கட்டின அடிக்கடி தானே செருப்பு போட்டேன் ஏன் நேர நீ செருப்பு விடுவாங்க யார் கேட்கணும் கேட்கலையார் தப்பு இது எல்லாம் அவனையே குற்றவாளினுக்குறீங்களே நீங்கள் என்ன பண்ணீங்க எல்லோரும் கூப்பிட்டு வச்சு முட்டி போறேன்னா ஏன் முட்டி போட்டேன் எல்லோரும் சேர்ந்து அவன் அடிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பா ஏன் எதிர்த்து பேசலை அப்படி தானே அப்போது சுதந்திரமாக வாழ்த்து யார் முடியுனா உனக்கு பொட்டு வைக்கணுன்னு பொட்டு அடிமை அடிமைப்படுத்துகிறாங்கன்ற பூ வைக்க சொன்னாங்கன்னா பூ அடிமை அடிமைப்படுத்துறாங்க பொட்டும் பூ உனக்கு நீ நீங்கள் அடிமையான பிடிக்காத பொறுத்தன அது என்ன இது அடிமை போ பிடிக்குது என்ன ரொம்ப காலமாக நீ அடிமையாக இருந்ததுனால பிடிதா நான் கூட யாரை கேளு உன்னை கேளு பெண்ணுக்கு சுதந்திரம் ஆணுக்கு சுதந்திரம்லாம் தனியாக இல்லை ஏன்னா உங்களுக்கு ஒட்டு தான் சொல்கிறேன் யாரையும் யாரும் அடிமைப்படுத்த முடியாது யாரால் அடிமைப்படுத்த முடியும் இப்போ உங்கள் உட்காந்துக்கிறீங்க எனக்கு நான் பேசுறதெல்லாம் கேட்குற மாதிரி உட்காந்துக்கிறீங்க ஸோ மணம் மூஞ்சி எப்படி வச்சுக்கின்னு உள்ளே வந்து எவ்வளோ சிம்ரானோ இல்லை எவ்வளோ ஒத்தி டான்ஸ் ஆனுக்கிறான் பண்ண முடியும் இல்லை அடுத்த கேள்வி ப்ரிப்பராக இருக்கிறாரு ராமு என்ன பண்ணலாம் இது விட்டார் அவர் எதனா பேசிக்கிட்டு இருந்த லூஸு அடுத்த கேள்வி என்ன கேட்கலான்ட்டு அப்படி யூஸ் ஆகிறாரு சிவகுமாருக்கு இப்போ ஒரே பிரச்சனை நம்மளோட ஆஃப் பண்ணிட்டாரு உணர்வு மாதிரி பேச சுதந்திரம் தான் இல்லையா சுதந்திரம் இருக்குதா இல்லையா யார் அடிமை பார்த்தனா சொன்னா இங்கே உட்காந்து பார்த்துங்கிற மாதிரியே கண்ணை வச்சுன்னு பார்த்துன்னு கவனிச்சுங்கிற மாதிரியே சீரியஸாக அடி வச்சு செட்டிங் ஒன்றும் மோசம் சில பேர்லாம் அண்டிட்டுப்பாங்கல்ல இது எப்படி சாத்தியமாச்சு சுதந்திர தானே அப்புறமா என்ன சொம்மா அதெல்லாம் பெண்லாம் அடிமையெல்லாம் இங்கே யாரும் என்ன பண்ணல பண்ணல சொம்மைனா ஒரு தந்திரத்தை கையாளுறது என்ன அடிமை ஆகிட்டாங்க அதுவும் ஆகிட்டாங்கன்னு நீ விடுதல இவனரோட வாழ வேண்டியது யார் வேலை நான் தான் வாழ்ந்து காட்டுறேன் தானே இந்த மாதிரி சிங்கம் வச்சிக்கின்னு இந்த மாதிரி யானை வச்சுன்னு பாம்பு வச்சுன்னு வேல் வச்சுன்னு இருக்கா சொன்னானே வேல் முருகர் கையில் தான் இருக்கணும்னு எதுனா சட்டங்கதா அப்படின்னா சரவண ஸ்டோரில் விற்கலாமா இது ஒன்று அன்றைக்கி மதத்தெல்லாம் எது தறி இப்போ அதெல்லாம் வச்சுருக்கேன் நல்லா கதை இல்லையா இந்த பக்கம் கல்லு இந்த பக்கம் ஓ முன்னா இதை எடுத்து விட்டா குத்தா போகிறேன் சும்மா ஸ்டேலுக்கு அவள் தானே இப்போ வேலை வச்சுக்கிறதுனால நான் அண்ணா அப்படி முருகர் ஆகிடுவேன் அண்ணா கீழெல்லாம் வச்சு இன்னும் மயில் மரியாதை உட்காந்து முடியும் சுதந்திரம் இருக்குதா இல்லையா எனக்கு உனக்கு ஏன் உனக்கு தெரியாமல் சுதந்திரம் அடிமை அடிமைன்னுக்குறேன் சுதந்திரமாக என்ன பிரச்சனை ஒன்று சரி அழை வந்தா என்ன பண்ணே அழு கோவம் வந்தா கோவப்படு கோபமாக பேசு ஒத்துருவங்கிட்ட அப்படி தானே யார்கிட்ட கோபமாக இருக்க முடியும் உரிமையாக இருக்கிறவங்க தானே வேற யாருன்னா போய் கோவமாக இருக்க முடியுமா கோபத்து மாதிரி ஒரு வரம் உண்டா என் உணவு ஒருத்தன் கோவப்படாதான் நீ என் கோவப்படாமல் வந்த என் ஒருத்தன் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டான் வாழ்க்கை வேண்டுக்கா சொல்கிறானு ஊரெல்லாம் என்ன சொல்லுறே அவன் ஒன்று அடிமையாக நீ கரெக்டாக சொல்கிறேன் பார்த்து நிற்கிறானா இல்லையா நீ ஏன் அப்படி ஏயா அப்போ உனக்கு அடிமையாக இருக்குது பிடிக்கிது தானே உன்னை அடிமைப்பட பிடிக்கிது தானே உனக்கு எவன் சொன்னான் திருநெல் வைக்கலனாக்கா செத்துருவேண்ணே ஆ அது வாரம் சாணி சாம்பலாக போகிறேன் சாணி சாம்பலாக போகிறேன் டே இன்னும் காலகாலமாக இதே தான் வச்சுருக்கீங்க அவனை சாம்பளை வாடா கூப்பிட்டுப்பாரு திட்டி திட்டிப்பேன் அவனை நீ தான் சாம்பலம் ஆச்சுடா போனமாகச்சு உன வாடாப்படம் என்னடான்னு கேட்டுப்பாரு சும்மா கூப்பிட்டு நாயே என்னை கூப்பிட்டு போகிறேன் அவனை இல்லை வந்து போனமேன்னு கேளான் கூப்பிட்டான் வந்தவனை வாங்க போனமே என்ன என்ன பண்ணுவான்

என்னப்பார் கையை தட்ட உண்டாச்சி உலகம் ஏய் நான் சொன்ன பக்கம் நிக்காம சொல்லலும் டேய் உள்ளூர உள்ளாலா உள்ளாலா யாரு பொம்பளை தான் நான் சுற்றிக்கூடாது நான் சொன்னானே சோமன எப்ப பத்தால முடியுமா என்ன அந்த மீன் விற்கிற பொம்பளை புருஷனை நம்பி தான் வாழ முடியுமா குடிகார அப்பனுக்கு பொண்டாட்டி எங்கள் எங்க அம்மா என்ன பண்ணுவா சோமனா எனக்கு வாழ முடிஞ்சா என்ன பண்ணலாம் நானே வாழை வக்கில்லாம என்ன சொல்லுங்கிறதே ஏன்னா அவங்க பிடிக்கிறாங்களே விட்ரா விட்றான்னு சொல்லுன்னா சண்டகுடும சொல்லாம் தெரியுமா என்ன விட்றா விட்ற விட்றா இல்லை ஆச்சுருவோம் விட்டுறான் ஸோ யாரும் மாட்டாங்க அந்த பக்கம் யார் ஏமாத்துறதுக்கே யாரோ வாழ தெரியாத லூசு கேள்வி கட்டுக்குது வாழ முடியுமா முடியாதா ம் யாருன்னா உன்னை அணிமைப்படுத்தினாங்களா என்ன இங்க உங்க அனுமதி இலவசம் நீ என்ன பண்ணலாம் எங்க தான் அங்கே போவாத முன்னாடி மணி பெற்று வருகன்னா போவாதே இல்லை முன்னாடி மணிக்கு பெற்று போட வேண்டியா என்ன பண்ணேன் மூணாவது மணி சினிமா தேட்டரு உள்ள சும்மா விட மாட்டாங்க என்ன பண்ணா டிக்கெட் வாங்கினோ அப்படி தானே கொட்டையில் நாடக கொட்டைக்கு டிக்கெட் வாங்க மாட்டாங்க நாடகம்லாம் போடுறாங்க தெருவுத்துலாம் போகிறாங்களே டி டிக்கெட் வாங்குவாங்க அது என்ன பண்ணு ஒரு கோணியை ஒரு பாய் எடுத்து போய் போட்டு என்ன பண்ணேன் சுக்காப்பிலாம் வர விற்குவாங்க பிரியா மாரி நீ தான் வாழணும் அதனால் இங்கே சுதந்திரம் அடிமை எல்லாம் யாரும் இல்லை போய் சொல்கிறாங்க புரியுதா வாழ முடியாதவங்கன்னா சொல்கிறாங்க சொமன்னா எங்கள் வீட்டுக்காரர் கேட்பாருங்க ஆறு மணிக்கு போகணுன்னு சொல்கிறது இல்லை எங்கள் வீட்டை திட்டுவார் சும்மாண்ணா அபிந்தானே கிடப்பாரு மண் வட்டி எங்கள் அப்பா கேட்கறான்றது கொடுத்துட்டா திரும்பி வராதுன்றது தானே நீ கொடுத்தா திரும்பி தர மாட்டேன்னு சொல்கிறது பதிலாக சொல்கிறதே நானே ஒரு அடிமை எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு பாயிட் செலவுக்கு இல்லைடா எங்கள் அப்பா காசு கம்மியாக கொடுத்தாரு இதெல்லாம் என்ன கதையெல்லாம் என்ன சொல்கிறாங்க இவங்க சௌகரியத்துக்கு என்ன சொல்லிக்கிறாங்க திடீன் அடிமைன்னு சொல்லிடுறாங்க ஜாதியை ஏற்றத்தாழ்வு இருந்தால் எந்தன்னு போட்டேன் எனக்கு என்னன்னு கேட்கணுமா இல்லையா அவர் ஐருன்றார் இந்து போன்ட்டு போக வேண்டியது தானே இன்னும் பிரச்சனை இப்போ இல்லை ராகம் ஒரே ஐராகிட்டுக்கிறான் பாரு எங்களை வந்து இது மாதிரி நாங்கள்லாம் உயர்ந்தவங்க நாங்கள் அடுத்தவங்க காலில் ஒழுவே கூடாது சங்கராச்சாரியாரே இவ்வளோ நாளாக ஊந்து இந்தியாடா நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக பயிற்சி கார்ட்டு திடீர்னு ஒன்று நானபதி வந்துட்டு இருக்குது சரி ஊந்துக்கால் என்ன பண்ண போற போகிறபோக்கு ஒன்றும் புரியுது இல்லை இதெல்லாம் அடிமைப்படுத்த நாங்களே யாருண்ணா யாரும் கூப்பிட்டு வச்சு நீ காலில் உந்தாதான் நீங்கள் வந்து உட்காந்து சொன்னாங்களே என்ன இல்லையே அப்படி ஒன்று இல்லையே நீங்கள் சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்குது இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின் தானே யாரும் அடிமை அடிமத்த போய் சொல்கிறீங்க உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த இந்தியாவில் உங்களுக்கு ஆர்டிக்கலில் என்ன பண்ணி வச்சுருது நீங்கள் பேச நடக்க சாப்பிட வாழ உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுக்க சாமி கும்பிட உங்களுக்கு என்ன இருக்குது ஓரிமை இருக்குது என்ன பிரச்சனை உங்களுக்கு தானா அம்பளியா இருந்தாண்ணா கணவன் பிடிக்கலன்னா டைவர்ஷன் தான் இல்லையா என்ன பிரச்சனை மனைவி பிடிக்கலாம் டைவர்ஷன் ஒன்று சும்மா டார்ச்சர் பண்ணேக்கிறா நிற்காது உட்காராத நான் நடக்காதே பேசாதே என்ன என்ன டென்ஷன் ஆகுது இல்லை மூஞ்சி மூணு வச்சுங்கிற சனியா நான் அதையும் அந்த மூஞ்சியே என் பார்த்துக்குறேன் நான் இல்லை நீ கண்ண முடிவு ஒரு மூஞ்சு உருவாக்கிக்க இல்லை அந்த மூஞ்சில் வேற எதுனாப்பார் பார்த்து திரும்ப அந்த மஞ்சள் ரெண்டு உங்களுக்குள்ள என்ன பண்ணிக்கலாம் உனக்கு சுதந்திரம் இதுன்ற நான் ஆண் அல்ல பெண் அல்ல எல்லாருமே யாரும் எப்படி வாழலாம் அது பொம்பளைக்கு இல்லை அப்படி நிறைய ஆம்பளைக்கு சுதந்திரம் கிடையாது தெரியுமா ஐயோ ஆறு மணி மேலே வீட்டுக்கு போனால் சேர்க்க மாட்டாங்க ஒம்பது மணிக்கு கேட்டு போட்டுருவாங்க கூச்சிட்டு வந்தால் திண்ணில் போய்ட்டு வாங்க வாந்தி எடுத்துகிட்டா நாலு நாளைக்கு பேச மாட்டாங்க அப்போ என்ன பண்ணக்கூடாது நான் ஒத்திசைவு கொள்ள முடியுமாண்ணா ஒத்திசைவு கொள்ளணும் இல்லைனா என்ன பண்ணேன் சேர்ந்தீர் இல்லை விலகி ரெண்டுமே இருக்குது நமக்கு யார் விஷயம் அது ஆம்பளை என்ன பொம்லண்ணா இதில் பெண்ணுக்கு சுதந்திரம் எல்லாம் கிடையாது போய் சொல்கிறாங்க பொம்ம சுதந்திரம் இல்லையா என்ன நீ இந்த ஊரில் போந்து விட்டு ஆட்டோ ஓட்டுறது கூட பயந்து வெளியே வான்றேன் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் ஃப்ளைட்லாம் யார் ஓட்டுறப்பாரு இங்கே தான் முப்பத்தி மூணு சதவீதம் இருபது சதவீதம் பத்து சதவீதம் அப்படிலாம் கிடையாது அங்கே யார் வேணால் எலெக்ஷனில் நிற்கல நீனா பர்சன்டேஜ் கொடுக்குறது அப்படிலாம் கிடையாது எக்ஸ்போர்ட்லாம் பர்சன்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வேலைக்கு போகிறாங்க ஒரு பெண்களாவே வச்சுக்கிறேன் என்ன பண்ணலாம் அங்கே போய் கேளே எனக்கு ஐம்பது சதவீதம் ஒன்றுன்ட்டு அப்படிலாம் கிடையாது வாழ்க்கை உங்களுக்கு நீங்கள் கொண்டாடுங்க நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது